அன்பாளன் இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருக்குது. எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ லெட்ரு வந்திருக்குதுன்னா சேலம் மாவட்டத்துக்கு வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்துருக்குது, திருவண்ணாமலை மாவட்டம், சென்னை, தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா அரூருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்குது. 21ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ இப்போ வந்துகிட்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் போயிட்டு இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சத்துணவுக்கு போயிட்டு இருக்குது. இந்த சத்துணவு வேலைவாய்ப்பு நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்டாங்களா, அதுக்கு நீங்கள் ஆன்சர் சொன்னீங்களா கண்டிப்பாக நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அதே மாதிரி எந்த மாதிரி பதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவிர்க்கணும் எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ வாங்க இன்டர்வியூ என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கேட்பாங்கன்னா, சத்துணவு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலம் முதன் முதலாக கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலமாக வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா என்ன நோக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துணவு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாணவருடைய சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அதோட வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் கிடையாது, இன்னும் இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர் வந்து பார்த்திங்கன்னா வருகைக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்க வைக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இடையில் வந்து பார்த்திங்கன்னா நிற்காமல் கன்டினியூஸாக வரணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் கொண்டு வந்தா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே நேரத்தில் குழந்தைங்களுடைய ஊட்டச்சத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இத்திட்டத்தை கொண்டு வந்தோன்னு சொல்லி கொடுத்துட்டோம். அதேமாதிரி பசி நோய்வாய்ப்பட்ட குழந்தைங்களால் வந்து பார்த்திங்கன்னா முறையாக படிக்க முடியாது, படிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆண்டில் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1982ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துணவு திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. இந்த சத்துணவு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் கொண்டு வந்தாங்கன்னு ஒரு கொஸ்டின் மறுபடியும் அடுத்து திருப்பி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஆன்சர் கொடுக்கலான்னா, அப்போது இருந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 1982ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, எந்த தேதியில் எங்கெங்கே கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க சத்துணவு திட்டத்துக்கு. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊரக பகுதியில் உங்களுக்கு 1/7/1982ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15/9/1982, 2 மாதம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டத்தின் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வியில் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கறது. பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா பாதியில் நிற்பாங்க. அந்த மாணவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவரோட விகிதத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறது. ஊட்டச்சத்து குறைவான குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஊட்டச்சத்து வழங்குறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குறைவான உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைவான குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழங்குறதுக்காக கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திட்டம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வழங்குவதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சத்துணவு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கணும்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையலில் வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு பெண்கள் இருக்கும். அவங்க மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா செய்யும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்ததாக சொல்லி கொடுத்துருக்காங்க. திட்டத்தோட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்களா இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். சத்துணவு திட்டத்தின் முக்கிய அம்சம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 9 வயசுக்குள்ள இருக்கிற தொடக்க பள்ளியும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 வயசுக்குள்ள இருக்கிற உயர்நிலை பள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 5 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு. அதே மாதிரி ஒரு வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா 220 நாள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி வளாகத்திலே நல்லா சூடான சத்தான கலவை சாதம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா முட்டையோட வழங்கப்படுகிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதோட முக்கிய அம்சம் வந்து பார்த்திங்கன்னா அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா 15 மாவட்டத்தில் உள்ள தேசிய குழந்தை தொழிலாளர் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பள்ளியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக சொல்லி கொடுத்துருக்காங்க. முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் எடையுள்ள வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு எந்த மாதிரிலாம் தேவைப்படுதுன்னா புரதம், வைட்டமின், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலோரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருத்தில் கொண்டு 20 கிராம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை, பச்சை பயிறு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு சத்து வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாளில் எந்த மாதிரி உணவு வந்து பார்த்திங்கன்னா போடுறதா கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மிளகு முட்டையுடன் வெஜிடபிள் பிரியாணின்னு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய தக்காளி மசாலா முட்டையோடு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது எப்போனா ரெண்டாவது நாலாவது வாரத்தில் இருக்கக்கூடிய திங்கக்கிழமையில். அடுத்து செவ்வாய்க்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி மசாலா முட்டையோட வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. அதே ரெண்டாவது நாலாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட மீல் மேக்கர் மற்றும் வெஜிடபிள் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து புதன்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகு முட்டைன்னு சாதம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் கொடுக்குறாங்க மறுபடியும். அடுத்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது நாலாவது வாரத்துலேயும் உங்களுக்கு தக்காளி மசாலா முட்டையோட வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார் மற்றும் அவிச்ச முட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இது அடுத்து ரெண்டு நாலாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாதம், சுண்டல், தக்காளி கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை கருவேப்பிலை சாதம், மசாலா முட்டை, மிளகாய், வறுத்த உருளைக்கிழங்குடன் கீரை சாதம்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. வறுத்த உருளைக்கிழங்கோடு வந்து பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார் மற்றும் வேக வைத்த முட்டைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 5 நாள் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சுங்க. இதில் வந்து எப்படி வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து நெறிமுறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தொடக்க பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு விதிமுறையின்படி வந்து பார்த்திங்கன்னா கலோரி வந்து பார்த்திங்கன்னா 450 கலோரி இருக்கணும். புரதம் வந்து பார்த்திங்கன்னா 12 கிராம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா 557 கலோரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. புரதம் வந்து பார்த்திங்கன்னா 18.92 கிராம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. உயர் தொடக்க பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா 700 கிராம் வந்து பார்த்திங்கன்னா கலோரி இருக்கிற மாதிரி உணவு. புரதம் வந்து பார்த்திங்கன்னா 20 கிராம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு விதிமுறை கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 735 கலோரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. புரதம் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ண கிடையாது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு போக்கவும் கல்வி தரத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தவும் பள்ளி இடைநிற்றலை தடுக்க வந்து பார்த்திங்கன்னா அரசு வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்தான திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துணவு திட்டம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் என்றால் என்னன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளருக்கான நேர்காணல் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சமையல் உதவியாளரோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமையல் அறையில் வந்து பார்த்திங்கன்னா பணியில் சமையல்காரருக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர், ஆனால் சமையல்காரர்னு மாஸ்டர்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாக பணிபுரியும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை வந்து பார்த்திங்கன்னா குறிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உதவி பண்ணுறது தான் சமையல் உதவியாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சமையலுக்கு தேவையான பொருளை வந்து பார்த்திங்கன்னா தயார் செய்கிறது, காய்கறி வெட்டுறது, மசாலா பொருட்கள் அரைக்கிறது, மசாலா பொருளை வந்து பார்த்திங்கன்னா தயார் செய்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உணவு சமைக்கிறது, பரிமாறுறது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் பணியிடத்தில் வரும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இன்டர்வியூ கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அபிஷியலாக வரல. அப்படி வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்துணவுல வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்ம சேனலில் என்ன கொஸ்டின் வருதோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் கேட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சத்துணவில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணி ஜாப் வாங்குறதுக்கு நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.